தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். விடாதீங்கடா தம்பி, நான் வரேன் குமரிக்குன்னு அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய ஒரு ஆடியோ தற்போது இணையத்தில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்குங்க. முதல்ல அதை கேட்டுட்டு வந்துருங்க.
நடவடிக்கை எடுக்கிறவரை விடாதீங்க. அந்த அறிக்கை அண்ணன் கடுமையாக கொடுத்துருக்கேன். மாநிலம் முழுமைக்கும் எல்லா மாவட்டத்திலையும் போராட சொல்லியிருக்கேன். இருபத்தஞ்சு இரவு வந்து அங்கே இறங்கிடுவேன். காலையில் நம்ம என்னென்னு பார்ப்போம். அது வரைக்கும் கைது பண்ணலைன்னா அடி பின்னிடுவோம். பேசாம விடாதீங்க, தொடர்ச்சியாக போராடுங்க.
நிச்சயம் இந்த நிகழ்வு எதற்கு அப்படிங்கிற எல்லா விஷயமும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் தொடர்ச்சியாக நாம் மட்டும் அதற்கு குரல் கொடுத்துட்ருக்கோம். இதில் வருத்தம் தரக்கூடிய நிகழ்வு என்ன அப்படின்னா, அந்த திமிர் பிடித்த அந்த ஒரு மோசமான குரூரத்தை செய்தவர்கள் வந்து ரொம்ப சேஃபாக காவல்துறையுடைய பாதுகாப்போடு இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர்களை கைது செய்வதற்கான ஒரு முகாந்தரமும் இல்லாமல் இப்போ வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து இறக்கப்படுவதற்கு முன்பே அந்த நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சேவியர் அவர்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை ஒழுங்காக இந்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்திருந்தால் இப்படி ஒரு நிகழ்வே நடந்திருக்காது, ஒரு உயிர் போயிருக்காது. நாம் இப்படி தெருவில் இறங்கி ஒரு நபரின் உயிரிழப்புக்காக போராடுற ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்காது. ஏன்னா அவர் மொத்த மக்களுக்காகவும் அவங்க ஊருக்காகவும் தான் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறார். அவர் மிகப்பெரிய ஒரு பணபலம் படைத்த வீட்டிலலாம் இல்லை. அவருடைய வீட்டு சூழல் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இரண்டு பெண் பிள்ளைகளை பெற்றுவிட்டு அந்த ஒரு சாதாரண ஏழ்மையான சூழலில் இருந்தாலும் கூட மக்கள்கிட்ட இருந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தவறாக திருடுதல் வேலைகள் நடக்கிறது, இந்த போக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே உங்கள் எல்லாருக்காகவும் போராடினார். அப்போ அந்த மொத்த ஊர் மக்களும் அவர் கூட நிற்க வேண்டுமா இல்லையா? ஒரு ஒரு சாமானியனாக கேட்கக்கூடிய கேள்வியே அதுவாகத்தான் பார்க்கப்படுகிறது. உங்களுடைய கனிம வள கொள்ளைகளோ உங்களுடைய சர்ச்சில் நடக்கக்கூடிய நடைமுறை கேடுகளை பற்றி தானே அவர் விவரிச்சிருக்காரு. அந்த சாமியார் எவ்வளோ மோசமாக இருக்கார் அப்படிங்கிறத தானே காட்டியிருக்காரு. அந்த பாதிரியார் வந்து இப்போ ஓடி போயிட்டது மட்டும் இல்லாமல் என்னென்ன வேலைகள் செய்து எப்படி எப்படி சிக்கியிருக்காருங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அத்தனையும் நிச்சயம் வெளிவரும். ஆனால் ஒரு அரசியல் கட்சியின் அதிகாரம் வந்த உடனே இவ்வளவு வாலாட்ட முடியும் அப்படிங்கிறத நம்ம இங்கேருந்து தான் தெரிஞ்சுக்க முடிகிறது. திமுகவை எதற்காக பத்து வருஷத்துக்கு மேலே கூப்பில் தூக்கி போட்டிருந்தாங்கன்ட்டு இப்போ தான் புரியுது. பிஜேபியோட கூட்டணி வைத்த ஒரே ஒரு காரணத்திற்காகத்தான் அதிமுக ஒன்றுமே இல்லாமல் காணாமல் போய் இப்போ கவலையில் கிடக்கு. ஆனால் உண்மையிலே எதிர்கட்சியாக அவர்கள் செயல்பட்டு இருந்தால் இந்நேரம் மக்கள்கிட்ட இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வந்திருக்கும். ஆனால் சீமான் அவர்கள் கடைசியான இந்த குரல் பதிப்பு சொல்லியிருக்கிறதுக்கோசம் நம்ம அனைவரும் இன்னும் அதிகமாக வீரியமாக போராடணும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இதற்கு என்ன செய்யலான்னு உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத கூட மறக்காமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.